இந்த சஷ்டி விரதமிருந்து 108 முறை, 1008 முறை சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். தினமும் தொடர்ந்து திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். இதை ஒரு 48 நாள் செய்து பாருங்கள். நீங்கள் கேட்டது முருகர் உங்களுக்கு கொடுப்பார். கிடைக்குமா என்று நினைக்கக்கூடாது. முருகர் கண்டிப்பாக கொடுப்பார் என அவரிடம் உரிமையாக கேளுங்கள். நீதானப்பா எனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க வேண்டும். பல முறை உன்னிடம் நான் கேட்டுவிட்டேன். எனக்கு நீ நான் கேட்டதை கொடுத்தேயாக வேண்டும் என மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். திருமணத்திற்காக விரதம் இருக்கும்போது படிக்க வேண்டிய திருப்புகழை: விரல் மாற ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர்தந்தம் வசைகூற குரவாணர் குன்றிலுறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்கீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. மரிமான உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவ சிந்த அலைவேலை எஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவாள அறிந்து உன்னிரு தாழி இறைஞ்சும் மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு உகந்த பெருமாளே. இரண்டாவது திருப்புகழ். நீலம் கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்றும் மாறுதட்டும் பெருமாளி. இத்திருப்புகழ் இரண்டையும் தினமும் பாராயணம் செய்யுங்கள். நல்ல வரன் உங்களை தேடி வரும். திருமணம் விரைவாக கைகூடி வரும் என்பது உண்மை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.